வேறொரு விதைக்கு என் வாழ்க்கையில இடம் கொடுத்துடக்கூடாது. இன்னொரு வார்த்தை என் வாழ்க்கையில வந்து விழாதபடிக்கு நான் என் செவியை சாய்க்க கூடாது. அதனாலதான் யோபு இப்படி சொல்லுகிறார், அவருடைய வார்த்தையை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கல நான் காத்து கொண்டேன்றார். எனக்கு வேண்டிய சாப்பாடை விட அவர் பேசின வார்த்தை எனக்கு முக்கியத்துவம். அந்த வார்த்தை அப்படி சொல்லிவிட்டு தான் சொல்ல, எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர் நிறைவேற்றுவார். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். என்கிட்ட என்ன பேசி இருக்கிறார்? ஆமென். இந்த திராட்சை தோட்டத்துல பற்பல விதைகளை விதைக்காதே. ஒரு விதையை விதைச்சிட்டார் இந்த நிலத்துல. இந்த நிலத்துல விதைக்கப்பட்ட விதையை தாண்டி இன்னொரு விதை விழுமானால் அந்த விதை இந்த விதையை தீட்டுப்படுத்திவிடும். ஹல்லேலூயா. அதனாலதான் ஜாக்கிரதையா இருங்கள், களைகளை சத்துரு விதைக்காதபடிக்கு. ஆமென். உங்களுக்கு விதைக்கப்பட்டவைகள் பலன் கொடுக்கத்தக்கதாய் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் சபைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். காத்திருக்க வைத்துவிட்டு பலனை பெறுவதை விட்டுவிட்டு அந்த பலன் தீட்டுப்படுமானால் நான் காத்திருப்பதனால பிரயோஜனமே இல்லை. காத்திருக்கிறதுக்கு பிரயோஜனம் உண்டாக உன்னில் விதைக்கப்பட வேண்டியது அவருடைய வார்த்தை மாத்திரம். ஹல்லேலூயா. அதனாலதான் நான் சொன்ன வார்த்தை திரும்ப சொல்றேன், அந்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தைக்கும் இடம். மற்ற வார்த்தைகளை இந்த காதோட கேட்டு இந்த காதோட விட்டுருங்க. அந்த ஒரு வார்த்தையை மட்டும் இங்க கேட்டு இங்க விடுங்க. நம்ம அப்படியே தலைகீழா. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டா, ஆனா அந்த அக்கா சொன்ன வார்த்தை அதுவா, அது போன வாரம் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசின வார்த்தை என்னன்னு கேட்டா அது டைரி எடுத்து பார்க்கணும். அப்படி பார்த்தாலும் தேடி தேடி காணாது. ஆனா அது போன வருஷம் உங்க பக்கத்துல இருந்த ப்ளூ சாரி கொடுத்த அக்கா என்ன சொன்னாங்க, அதுவா, அவங்க சொன்னதுக்கு டபுளா பேசுவோம். எது என் உள்ள இருக்கணுங்கிறத தீர்மானிக்கிறது என் கையில தான் இருக்கு. தீட்டுப்படுத்திடக்கூடாது. விதைய இன்னொரு விதை, அதாவது இந்த விதையை தான் திராட்சை செடியின் விதை தான் என்னில் விதைக்கப்பட்டிருக்கணுமே தவிர வேற எந்த விதை என்னில் விழுந்தாலும் அது எப்பேற்பட்ட நிலமானாலும் அது அதை தீட்டுப்பட்டுவிடும். இந்த வார்த்தை ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் என்னோட பர்சனலாக இடைப்பட்டு எச்சரித்த வார்த்தை. உன் லைஃப்ல நான் விதைச்ச விதையே திருக்கணுமே தவிர இன்னொரு விதை உன் லைஃப்ல வரக்கூடாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் விதைத்த விதை உங்களுக்குள் இருப்பதாக. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, அதுதான் இந்த நாளிலே நேரம் அதிகம் இல்லை, ஆனாலும் இதை சொல்லி நான் கொஞ்சம் உங்களை ஜெபத்தில் நடத்தும்படி விரும்புகிறேன். விதை எவ்வளவு முக்கியமோ, விதைக்கப்படுவது எவ்வளவு முக்கியமோ, அதை விட முளைக்க பண்ண மழை முக்கியம்.
ஆமென். காத்திருக்கிறவர்கள் லைஃப்ல கர்த்தர் செய்கிற ரெண்டு அனுபவம். ஒன்று விதைக்கிறார், ரெண்டு முளைக்க பண்ணுகிறார். விதைக்கிறது அவர் வேலை, அவர் விதைக்க பண்றார். ஒருத்தங்க விதைச்ச பிறகு அடுத்து எதற்கு எதிர்பார்ப்பார்கள் தெரியுமா? மழைக்கு எதிர்பார்ப்பார்கள். அதே போலதான் விதைக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையும் எதிர்பார்க்க வேண்டிய ஒன்று அவருடைய மழைக்காக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். காரணம் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம், தெரிந்த வார்த்தைகள் தான், வேகமாய் வாசிக்கலாம். பத்தாவது பதினோராவது வசனத்தை வாசிங்க.
மாரியும் உழை உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறபடியே கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
ம் வானத்திலிருந்து இறங்கி ஆ ஆ ம் ம் ம்
அது வெறுமையாய் என்னிடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்.
நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அந்த வார்த்தையை நல்லா கவனித்துக்கலாம். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அது எப்படி முளைக்க பண்ணதோ அப்படியே நான் அனுப்பின வார்த்தை, நான் அனுப்பின வார்த்தை. அப்ப வார்த்தை நிறைவேறுவதற்கு அடுத்து ஒரு தேவ பிள்ளை எதற்கு எதிர்பார்க்க வேண்டும் என்றால், விசேஷமாய் காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் எதற்கு எதிர்பார்க்க வேண்டுமானால் அதை முளைக்க பண்ணுகிற மழையை கர்த்தர் பெய்ய பண்ணுவாராக. இப்ப வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் விசுவாசிக்கிறேன், வெளியில பெய்யுற மழையை போல இப்ப உள்ள பெய்ய வைக்க போறார். மாசம் முடிய போகுது. ஆரம்பத்திலிருந்தே கேட்க வச்சிட்டு இருக்கிறார். அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதா. இந்த மாசத்தின் இறுதியிலே கர்த்தர் ஒரு மழையை உனக்காய் பெய்ய வைப்பாராக. இந்த மாசத்தின் இறுதியிலே கர்த்தர் உனக்காய் ஒரு மழையை பெய்ய வைப்பாராக. ஆமென். பொது ஆக்சுவலி வானிலை அறிக்கைப்படி இந்த நாட்கள் மழை வரக்கூடாத நாட்கள். ரெண்டு வாரம் தாண்டி தான் பருவமழை வரணும். ஆனா கொஞ்சம் நேரமே, ஏன்னா வார்த்தை இந்த மாசத்தோட முடியுதுல. ஹல்லேலூயா. இது ஒரு அடையாளமா நான் இந்த வார்த்தையோட வச்சு எடுக்கிறேன். இந்த வார்த்தை பேச போதே வெளியில மழை பெய்யுதுன்னா நான் விசுவாசி உள்ள ஒரு ஆவியின் மழை கர்த்தர் பெய்ய வைக்க போகிறார். வார்த்தை தந்த ஒரு மழையை பெய்ய வைக்க போகிறார். எத்தனை பேர் இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் இந்த மழையை கேட்க போகிறீர்கள்? எத்தனை பேர் கேட்க போகிறீர்கள்? எனக்கு மேல் அந்த மழையை ஊற்றுவீராக, என் மேல் அந்த மழையை ஊற்றுவீராக, என் மேல் அந்த மழையை பெய்ய பண்ணுவீராக. ஹல்லேலூயா. ஏன் மழை பெய்யணும்? ஏன் கண்டிப்பா மழை பெய்யணும்? எஸ், விதைக்கப்பட்ட வார்த்தை முளைக்க மழை தேவை. ஏசாயா முப்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் முன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகி ஆகாரத்தையும் தருவார். அப்ப மழை பெய்யும் போதுதான் விதைத்த விதைக்கு பிரயோஜனம் உண்டு.
விதைத்து விட்டார். ஆண்டவர் சொல்றார், இது நான் விதைத்தவைகள் திரும்ப என்னிடத்தில் வெறுமையாய் திரும்பாதபடிக்கு அது முளைக்கப்பட வேண்டுமானால் மழை அவசியம். எனவேதான் ஏற்ற காலத்தில் அவர் உங்களுக்கு மழையை தருகிறவர் என்று பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது. விதைத்தவன் மழைக்காய் காத்திருக்கிறது போல விதைக்கப்பட்ட நிலமும் விதையும் மழைக்காக காத்திருக்கும். ஹல்லேலூயா. அவர் விதைச்சிட்டார். அடுத்து அவர் எதற்கு எதிர்பார்க்கிறார்னா மழையை பெய்ய வைக்கணும். அதே போலதான் விதைக்கப்பட்ட நிலமும் விதைக்கப்பட்ட அந்த விதையும் அடுத்து எதை எதிர்பார்க்கும் தெரியுமா? என் மேல அந்த மழையை பெய்ய வைக்க மாட்டாரா? விதைத்தது அவரானால் மழைக்காய் நான் அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் சகரியா பத்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது.
பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவர் அவருக்கு பயிர் உண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார்.
பின்மாரி கால கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிர் உண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். ஏன் இந்த மழை ரொம்ப அவசியம்? ஏன் இந்த ஆவியின் மழை ரொம்ப ரொம்ப மிக தேவை? பைபிள் ஒரு வார்த்தை அழகா இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது, உன்னதத்திலிருந்து நம்மில் ஆவி ஊற்றப்படும் மட்டும். ஏசாயா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம், உன்னதத்திலிருந்து நம்மில் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். விதைச்சது அந்த வார்த்தை தான், விதைச்சது அவர்தான். ஆனா ஆவி ஊற்றப்படும் மட்டும், அந்த மழை பெய்யும் மட்டும் அந்த விதை அப்படியே இருக்கும். அது ஊற்றப்பட்ட பிறகு அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளி ஆகும், செழிப்பான வயல்வெளி காடாக காணப்படும். ஊற்றப்படுறது வர, மழை பெய்யறது வர விதை விதைதான், நில நிலம்தான். உழப்பட்ட நிலம் உழப்பட்ட நிலம்தான், விதைக்கப்பட்ட விதை விதைதான். அதுல ஒரு பிரயோஜனம் உண்டாக வேண்டுமானால், அது முளைக்க வேண்டுமானால், அதுல பலன் உண்டாக வேண்டுமானால், அதன் பிறகு நடக்க வேண்டிய ஒரு சம்பவம் அதுதான் மழை பெய்யணும். ஆவியின் மழை பெய்ய வேண்டும். பாருங்க, சிமியோனுக்கு ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். உன்னுடைய கண்கள் இரட்சணியத்தை காணும், நீ கிறிஸ்துவை காண்பா என்று ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். ஏன் இந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், உண்மையிலே இந்த வசனத்தை, இந்த இந்த காரியத்தை தான் அதிகமாய் ஆவியானவர் இந்த வருஷ இந்த வாரத்தின் ஆரம்பத்திலிருந்து இடைப்பட துவங்கினார். அதுல சிமியோனை குறித்து ஒரு வார்த்தை இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. லூக்கா இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள்.
அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான்.
ம்
அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான்.
நீதியும் தேவ பக்தி உள்ளவனாய் காத்திருக்கிறவனாய், போதும், காத்திருக்கிறவனாய் இருக்கிறான், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் மேல ஒரு தேவ திட்டம் இருக்கிறது, ஒரு தேவ தரிசனம் இருக்கிறது, ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அதற்காய் காத்து கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தை சொல்லிவிட்டு கடைசி ஒரு வார்த்தை இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார்.
ஏன் மழை பெய்ய வேண்டும்? ஏன் இந்த ஹோலி ஸ்பிரிட் அவசியம்? ஏன் பரிசுத்தாவின் அனுபவம் தேவை? ஏன் உன்னத ஆவி ஊற்றப்பட வேண்டும் என்றால், நான் ஆரம்பத்தில் சொன்ன வார்த்தை திரும்ப எடுத்து சொல்லுகிறேன், காத்திருக்கிறவர்களுக்கு உண்டு பண்ண போகிற நன்மை சாதாரணமானதல்ல, அது பரலோக திட்டத்திற்கு உட்படுத்தப்பட்டது. உங்களுக்கு கொடுக்கப்பட போகிற அந்த பெரிய நன்மையில ஒரு தேவ திட்டம் உண்டு. அந்த தேவ திட்டம் உங்க லைஃப்ல நிறைவேற வேண்டுமானால் உங்கள் மேல் பரிசுத்த ஆவி ஊற்றப்பட வேண்டும். ஆமா, இந்த வார்த்தை என்னோடு ரொம்ப இடைப்பட்ட வார்த்தை, சொல்லி முடிச்சிருக்கலாமே, ஏன் தெரியாத சிமியோன் மேல் ஆவியானவர் இருக்கிறது. ஆனால் அந்த இடத்துல திரும்ப எழுதப்பட்டிருக்கிறது, அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தா. அப்படி இருந்ததுனால இயேசு இப்பொழுது தேவாலயத்தில் கொண்டு வரப்பட்ட போது பைபிள் சொல்லுகிறது, ஆவியின் ஏவுதலினாலே, இருபத்தி ஏழாவது வசனம், ஆவியின் ஏவுதலினாலே தேவாலயத்தில் வந்திருந்தான். காத்திருக்கிறவனுடைய முடிவு நன்மையாய் முடிய வேண்டுமானால் இந்த உன்னத ஆவியின் அனுபவம் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா ஆவியானவர் தான் காத்திருக்க பண்ணுகிறவனுக்கு அவர் உண்டு பண்ணி நன் வைத்திருக்கிற நன்மையை வெளிப்படுத்துவார். அதை தான் பவுலை கொண்டு கொரிந்தியருக்கு எழுதும்போது இப்படி எழுதினார். ஒன்று கொரிந்தியர், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பது பத்து வசனங்களை வாசியுங்கள்.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
எழுதியிருக்கிறபடி ம் ஆயத்தம் பண்ணினவைகளை காணவும் இல்லை, கேட்கவும் இல்லை. இதைதான் இந்த மாத வாக்குத்தத்தமாய் நமக்கு ஏசாயாவை கொண்டு கர்த்தர் பேசினார். அவர் நமக்கு செய்பவைகளை நாம் காணவில்லை, ஒரு கண்ணும் காணவில்லை, ஒரு காதும் கேட்கவில்லை, ஒரு மனுஷனுடைய இருதயம் தோன்றவும் இல்லை. அதே வார்த்தை இங்கே எடுத்து எழுதப்பட்டிருக்கிறது. அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகளை மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. சொல்லிவிட்டு ஃபுல் ஸ்டாப் போட்டுட்டு முடிக்கவில்லை. அடுத்த வார்த்தை இப்படி சொல்லப்படுகிறது, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார்.
நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்பட்டு.
கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஒரு கண்ணும் காணவில்லை, ஒரு காதும் கேட்கவில்லை, ஆனால் ஆவியானவரை உடையவன் அவனுக்கு ஏற்ற காலத்திலே ஆவியானவர் அதை காண்பிப்பார். காத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளை விதைக்கப்படுவது மாத்திரமல்ல, அவர்கள் வாழ்க்கையிலே மழை பெய்யணும். ஆமென். ரெபெக்காளை சந்திக்கும்படி இப்பொழுது ஆபிரகாம் வீட்டிலிருந்து மூத்த ஊழியக்காரன் அனுப்பப்படுகிறான். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பல இடத்துல எலியேசர் என்கிற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் எலியேசர்லாம் சொல்லப்பட்டிருக்காது. அவர் மூத்த ஊழியக்காரன் அவரை அனுப்புவார். அவருடைய பெயர் அங்கு கொடுக்கப்பட்டிருக்காது. ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் இருக்கிறது. அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் அதிகாரியுமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி.
வயதில் மூத்தவனும் ம், தன் ஊழியக்காரனை நோக்கி. ஆனா பொதுவா எல்லாரும் என்ன எலியேசர் எலியேசர் சொல்லிடுவோம். ஆனால் இங்கே அவனுடைய பெயர் கொடுக்கப்படவில்லை, காமனாய் கொடுக்கப்பட்ட மூத்த ஊழியக்காரன் என்று. எல்லாவற்றிற்கும் அதிகாரியுமாகிய. ஏன் இங்கே இந்த வார்த்தை இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இது ஆவியானுடைய நிழலாய் எழுதப்பட்டிருக்கிறது.